முருகனுக்கு அரகரோகரா வேலும் மயிலும் சேவலும் துணை வேல் வகுப்பு என்பது ஸ்ரீ அருணிநாத பெருமான் அருளை செய்தது வேலின் பெருமைகளையும் ஆற்றலையும் விவரிக்கும் அருமையான பாமாலை பதினாறு அடிகளை கொண்ட இந்த வகுப்பிலே இறுதி அடி திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மறை விருத்தன் எனதுள திவரிகருத்தன் மயிலத்து முகன் வேலே என்று முருகனுடைய வேலின் பெருமையை குறிக்கிறது மேலும் ஒவ்வொரு அடியையும் இந்த இறுதி அடியுடன் சேர்த்து படித்தால்தான் அந்த வரி முழுமை பெறும் என்ற அமைப்பிலே பாடம்பெற்ற சிறப்புடையது வேல்வகுப்பு வள்ளிமலை ஸ்ரீ ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல்வகுப்பில் பதினாறு அடிகளையும் மேலும் கீழும் முன்னும் பின்னும் வைத்து அறுபத்தி நான்கு அடிகளாக்கி இடையிலே திருத்தணில் உதித்தருளும் ஒருத்தன் விருதன் என்கின்ற வரியை நான்கு முறை சேர்த்து அறுபத்தி எட்டு அடிகளாக்கி ஒவ்வொரு அடியிலும் திருத்தணி என துவங்கும் வரி வருமாறு அமைத்திருக்கிறார் இருபது முறை திருத்தணியில் உதித்தருளும் என்கின்ற வரியை படித்து இறுதியிலே இருபது முறை திருத்தணில் உதித்தருளும் என்கின்ற வரியை பாராயணம் செய்து நூற்றி எட்டு முறை திருத்தணியில் உதித்தருளும் என்கின்ற வரி வருமாறு அமைத்திருக்கிறார் இது உடல் நோய் மனநோய் உயிர் நோய் ஆகிய பிணிகளை தீர்த்து அருளவல்ல ஆற்றல் படைத்தது ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்ய ஏவல் பில்லி சூனியம் பேய் திசாசு பயம் போன்ற புக்கங்களிலிருந்தும் அடியார்களை வேல் விடுவிக்கும் என்பது திண்ணமாகும் தினமும் பாராயணம் செய்ய இயலாதவர்கள் சரிக்கிழமை கிருத்திகை அமாவாசை சங்கடகர சதுர்த்தி கிரகண காலங்களில் ஓதி பயனடையலாம் வகுப்பை ஔஷத வகுப்பு என்று போற்றுவார்கள் வேல் மாறல் மகா மந்திரத்தை சகல பிடிகளையும் தீர்க்கும் ஔஷதமாக பாவித்து பாராயணம் செய்வோமாக துணை கால் மாறியாடும் முளையம் கந்தர்கை வேல் வகுப்பை கண்டு நூல் மாறி வர தொகுத்து நோய் பிளி பேர வேண்டி வேல் மாறல் எனும் பேராள்வது தருளி பள்ளி மதி தேதை வள்ளல் பால் மாறல் இன்றி உதவு அறி மந்திர ஜப பயன்பிக்கும் செவலும் துணை விழிக்கு துணை திருமென்மல்பாதங்கள் மெயின்மை குன்றா மொழிக்கு துணை முருகாய முன்பு செய்த வழிக்கு துணை அவன் பன் நிறுதோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வழி வேலேலும் செங்கோடன் வெயிலும் மயிலும் சேவலும் துணை தடக்கொட்ட வேல் மயிலேன் இட தீர தனிவிடில் நீ வடக்கில் கிணிக்க தோகையின் மட்டமிட்டு தொடர்க்க புறத்தும் தவிர்க்க புறத்தும் கனகப் புறத்தும் திதைக்கப்புறத்தும் திரிக் சேவலும் துணை தடைப்பட்ட வேலவன் பால் வந்த வாகை பதாக என்னும் தடைப்பட்ட சேவல் சிறகடி கொள்ள ஜலதி கிழிந்து உடைப்பட்டது அண்டகடாகம் முதிர்ந்தது உடுபடலும் இடைப்பட்ட குன்றமும் மாமேறு விருப்பம் இடிபட்டவே நெருமேல் சேவன் துணை இரும்பென் செவலும் துணை நூலில் இருந்து செவலும் துணை உரி தருளும் ஒருத்தன்மை விருத்தனுடன் துளத்தினுடைய கருத்தன் மைய நடந்து புகுப்பேரே திருத்தணையில் உரித்தருளும் ஒருத்தன்மை விருத்தனுடன் துளத்தினுடைய கருத்தன் மயில் நடத்துகே திருத்தணையில் உரித்தருளும் ஒருத்தன்மை விருத்தனுடன் துளத்தினுடைய கருத்தன்மையில் நடத்து புகவே திருத்தணில் உரித்தரும் ஒருத்தன்மை விருத்தனுடன் துளத்திலுடைய கருத்தன்மையில் நடத்து புகழ் சிறுத்தை கருத்திறுத்தை வெளி கிடைகளாகும் திருத்தணில் உரித்தருத்தனம் விருத்தமிழ துடத்தில் உரை கருத்தன்மை நடத்துகிற வேலை திருப்பணியில் உரித்தருளும் ஒருத்தனம் இருத்தங்கள் உரை கருத்தன்மை நடத்துகே திருத்தணியில் உரித்தருளும் ஒருத்தனம் விரித்துடத்தில் உரை கருத்தன்மணி நடத்துக வேலை